கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக ஆதியாகமம் 24:48. தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். இந்த வார்த்தைகள் ஆபிரகாமின் வேலைக்காரனாகிய எலியேசர் மூலமாக வந்தது. அவன் தன் எஜமானின் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் பார்க்க போகும் இடத்தில் அவன் வேண்டிக் கொண்டபடியே அவனை நேர் வழியாய் அந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். அதுதான் அவன் சொல்கிறான், நேர் வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்திரித்தேன். அவன் ஆண்டவருக்கு நன்றி சொல்றான். ஜெபத்துக்கு கர்த்தர் உடனே இம்மிடியட்டாக பதில் கொடுத்ததுக்காக தேவனை அவன் ஸ்தோத்திரித்தான். அதுபோல நாமும் கர்த்தர் நம்மை இம்மட்டுமாக நடத்தி வந்திருக்கிறார். நம்மை நடத்தி வந்த தேவனை நாமும் ஸ்தோத்திரிக்க வேண்டும். நம் வாயிலே முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. தேவனை துதிக்கிற துதி நம் வாயிலே இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மை எவ்வளவா நடத்தி வந்திருக்கிறார் என்று நினைத்து அதுக்கு நன்றி சொல்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனை துதிக்கிறவர்களாக, ஸ்தோத்திரிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். சங்கீதம் 77:20 சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினீர். தேவன் எப்படி வழி நடத்தினாராம்? ஆட்டு மந்தையை போல ஒரு மேய்ப்பனாக இருந்து தேவன் நம்மை வழி நடத்தி இருக்கிறார். மேய்ப்பன் எப்படி ஆடுகளை பராமரிக்கிறது போல, பாதுகாக்கிறது போல, நல்ல புல்லுள்ள இடங்களிலே கொண்டு போய் விட்டு தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு நல்ல இடத்திலே கொண்டு போய் விடுகிறான் மேய்ப்பன். அதான் தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் என்னை விடுகிறார் என்று சொல்கிறார். நம்மையும் கர்த்தர் அப்படியே சென்ற வருஷம் முழுதும் போஷித்து நமக்கு ஆகாரம் கொடுத்து, தண்ணீர் கொடுத்து, உடுக்க உடையும் கொடுத்து கர்த்தர் நம்மை அருமையாய் நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே தேவனை நாம் அதுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். சங்கீதம் 107:7 சொல்லப்பட்டிருக்கிறது, தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். நம்மையும் கூட சென்ற ஆண்டு செவ்வையான வழியிலே நடத்தி இருக்கிறார் தேவன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நமக்கு முன்பாக போய், தேவன் தம்முடைய தூதர்களை நமக்கு முன்பாக அனுப்பி கோணலான காரியங்களெல்லாம் செவ்வையாக்கி நம்மை நேர்த்தியாய் நம்மை என்ன செய்கிறார், செவ்வையான பாதையிலே நம்மை நடத்தினார். அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். சங்கீதம் 119:65 தாவீது சொல்கிறார், கர்த்தாவே உமது வசனத்தின்படி உமது அடியேனை நன்றாய் நடத்தினீர்.
நன்றாய் நடத்தியிருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அருமையாய் நன்றாய் நடத்தியிருக்கிறார். நம்மை பத்திரமாய் நடத்தியிருக்கிறார். நம்மை பாதுகாத்து நடத்திருக்கிறார். வசனத்தின்படி நம்மை நடத்தியிருக்கிறார். அவருக்கு உண்மையாய் வாழ, அந்த வசனத்துக்கு உண்மையாய் வாழ நீதியின் பாதையிலே நம்மை நடத்தி இருக்கிறார். ஆகவே அதுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். சென்ற வருஷம் முழுதும் ஒவ்வொரு நாளும் அருமையாக கர்த்தர் நம்மை நடத்தியிருக்கிறார். அதுக்காக நன்றி சொல்லி தேவனை துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 48:14 சொல்லப்பட்டிருக்குது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அது மாத்திரமில்ல, பிலிப்பியர் 1:5 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. இயேசு கிறிஸ்துவின் நாள், அந்த வருகை நாள் வரைக்கும் நம்மை நடத்துவார். ஒன்று மரணமோ அல்லது இயேசு கிறிஸ்து வருகையோ எது முந்திக் கொள்ளுமோ அது வரைக்கும் நம்மை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து பரிசுத்தமான வழியிலே நீதியின் பாதையிலே நம்மை நடத்தி அருமையாக கர்த்தர் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆகவே நம் தேவனை ஸ்தோத்திரித்து துதித்து அவருடைய வழிகளில் நடந்து தேவனுடைய நாளை சந்திக்கும்படி நாம் ஆயத்தப்படுவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.